மகளிர் மட்டும் அடிமைப்பட்ட இனமா இனமா?
ஆலயம் எஃப்எம் நைன்டியில் பெண் என்பவள்.
இன்பத்தை கருவாக்கினாள் பெண், உலகத்தில் மனிதனை உருவாக்கினாள் பெண்.
தெய்வங்கள் வாழ்த்தும் தியாகங்கள் செய்யும் திருமகள் வடிவாகும் உலகினில் பெண்கள். நம் பிறப்பிற்கு காரணம் பெண்கள், நம் சிறப்பிற்கும் காரணம் பெண்கள்.
ஒரு பொண்ணு நினைச்சா இந்த பூமிக்கும் வானுக்கும் பாலங்கள் கட்டி முடிப்பா முடிப்பா.
அன்பை பொழியும் அன்னையாய், அறிவை பொழியும் ஆசிரியையாய், அக்கறை காட்டும் சகோதரியாய், தோழமை காட்டும் தோழியாய், சகலமும் சக்தியுமாய் விளங்கும் பெண்கள் அனைவருக்கும் ஆலயம் எஃப்எம் நைன்டியின் உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
ஏ அச்சம் அச்சம் இல்லை, இனி அடிமை எண்ணம் இல்லை, நம் காலம் எங்கே கூடி போச்சு, கண்ணீர் மிச்சமில்லையே.
இது ஆலயம் தொண்ணூறு, கோவையின் அடையாளம்.
ஆலயம் தொண்ணூறு, இது கோவையின் அடையாளம்.